அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமான பணி சிறப்பு பூஜையுடன் தொடங்கியதாக செய்திகள் வெளிவந்தன. அயோத்தியில் சர்ச்சைக்குரியதாக இருந்த நிலம் யாருக்கு சொந்தம் என்பது தொடர்பான வழக்கில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சட்ட அமர்வு ராமர் கோவில் கட்ட அனுமதி அளித்து தீர்ப்பளித்தது. மேலும் கட்டுமான பணியை கண்காணிக்க ஒரு அறக்கட்டளை அமைக்குமாறு மத்திய அரசிற்கு உத்தரவிட்டது. அதன்படி ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர டிரஸ்ட் என்ற அறக்கட்டளையை மத்திய அரசு அமைத்தது. அதன் தலைவராக மகந்த் நித்ய கோபால் தாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். ராமர் கோவில் கட்டுமானத்திற்கான பூமி பூஜை கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டார். சிலைகள் தற்காலிகமாக வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டன. இந்நிலையில் நேற்று அயோத்தியில் உள்ள ராமஜென்ம பூமி இடத்தில் பிரம்மாண்டமான ராமர் கோவில் கட்டுமான பணி தொடங்கியது. முதலில் காலையில் ருத்ராபிஷேகம் என்ற சிறப்பு பூஜை நடைபெற்றது. ராமஜென்ம பூமியில் உள்ள குபேர்திலா என்ற பழங்கால சிவன் கோவிலில் இந்த சடங்குகள் நடந்தன. அறக்கட்டளையைச் சேர்ந்த மகந்த் கமல் நயன்தாஸ் தலைமையிலான சாதுக்களும் துறவிகளும் பங்கேற்றன. கருப்பு பசுவின் பதினோரு லிட்டர் பால் சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்யப்பட்டது. எவ்வித இடையூறும் இல்லாமல் கட்டுமான பணி நடக்க வேண்டும் என்று துறவிகள் வேண்டிக் கொண்டனர். பின்னர் கோவில் கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதன் அடையாளமாக முதல் செங்கலை எடுத்து வைத்து கட்டுமான பணி தொடங்கியது என்று அறியப்பட்டுள்ளது.